நிலை பயிற்சியிலே அடுத்த நிலை என்னவென்று பார்த்தோம்னா, அதை அப்படியே தலைக்கீழ திருப்பி தொப்புளுக்கு கீழ்ப்பகுதியாக யோனி முத்திரை, அது யோனி முத்திரை மூன்று வகையாக செய்யப்படும். இதில் யோனி, பெண் யோனி எப்படி இருக்கிறதோ அதை போல தொப்புள் அதோடைய நம்முடைய கர்மாக்களை அடக்குவதற்காகவும் நம்முடைய குண்டலியை அடக்குவதற்கான ஒரு பயிற்சி இந்த கர்ம நிவர்த்தி முத்திரை, யோனி முத்திரை. ஒரு மனிதனுடைய ஆசாபாசங்கள் அனைத்தும் இந்த யோனியில் அடங்குகிறது. இந்த பெண் குறி அமைப்பில் கூடிய இந்த யோனி முத்திரையை நாம் வைத்து நம்முடைய மூச்சை மூன்று முறை இழுத்து விட வேண்டும். பின்பு இந்த இரண்டு கைகளையும் ஒன்று மீது ஒன்றாக, இடது கை ஒரு மனிதனுடைய கர்ம வினைகளை குறிக்கிறது இடது கை. அதுக்காக தான் எந்த ஒரு சுப காரியமும் இடது கையால் செய்யக்கூடாது என்பார்கள். வலது கையில் புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடியது என்போம். அதாவது ஒரு மனிதனுடைய முன்னேற்றங்களையும் நமக்கு தேவையான உள் கொண்டு வரக்கூடிய சக்தியும் கொண்டு வர்றது வலது கை. இந்த இரண்டு கைகளை வைத்தவாறு இரண்டு கட்டை விரலையும் இணைக்க வேண்டும். இதுல இரண்டு அக்னிகளை, அதாவது பார்த்தீங்கன்னா பேஸ் நியூட்ரல் என்ற மாதிரி இரண்டு அக்னிகளை நாம் இணைக்கிறோம். இதை இணைத்து நம்முடைய தொப்புளுக்கு 1 இன்ச்சு கீழ் வைத்து நம் இறைவனை அடைவதற்கு மூன்று முறை நன்கு மூச்சை இழுத்து விட வேண்டும். அப்படி விடும்போது நம்மளுக்கு உள்ள கூடக்கூடிய கெட்ட சக்திகளும் கெட்ட எண்ணங்களும் மன அதிர்வுகள் நீங்கி நல்ல அதிர்வுகளை உருவாக்கும். இறைநிலையை உணர முடியும். நமக்குள் கூடிய வெப்பமானது அதிகப்படியாக ஊடுருவி நம் உடல் முழுக்க இரத்தத்தை கொண்டு செல்லும் ஒரு பயிற்சி. அதன் அடுத்த கட்டமாக அங்கிருந்து இரண்டு கட்டை விரல், அதாவது பார்த்தீங்கன்னா அக்னி நீர், அதாவது ஒரு நெருப்பிலே நீர் படும்போது, சிறிய நெருப்பிலே நீர் படும்போது அது அந்த நெருப்பை அணைத்து விடுகிறது. ஆனால் அதிகப்படியான வெப்ப சக்தி கொண்ட ஒரு ஓம குண்டத்திலே ஒரு சொட்டு தண்ணி விட்டோமானால் அந்த தண்ணியும் பற்றி எரியும் என்பார்கள். நமக்குள்ளக்கூடிய உயிரணுக்களை பற்றி எரிய வைக்கக்கூடிய பயிற்சியே தீட்சை என்பது. தீட்சை என்பது ஒரு குருவின் ஆசீர்வாதத்தாலும் அனுபவம் உள்ள ஒரு குருவினுடைய ஆளுமை சக்தியாலும் முதல் உதவி கொண்டு இந்த தீட்சை முறைகளை பின்பற்ற வேண்டும். அதன் பிறகு தனக்கு கொடுக்கப்பட்ட தீட்சையை முறையாக இவ்வாறு பயிற்சி கொள்ளும் போது நமக்கான ஆளுமை சக்தியானது அதிகரிக்கும். இதற்கு முதலில் செய்ய வேண்டியது நம் முதுகு தண்டு நேராக வைத்துக்கொண்டு ஆள்காட்டி விரல், கட்டை விரல் இந்த இரண்டு விரல்களும் அக்னி நெருப்பை அழுத்தி நல்ல, நிறைய பேர் சிங் முதிரை என்றாலே நார்மலாக இப்படி வைத்துக்கொண்டு இப்படி தியானம் பண்ணுவார்கள். இதில் உறக்கம் கூட வர வாய்ப்பு உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டு முத்திரைகளை வந்து அழுத்தும் போது உறக்கம் தான் வரும். ஆனால் இதை அழுத்தி பிடிக்கும் போது தான் நீர் மீது நெருப்பு படும் போது நம்ம உடலுக்குரிய வெப்பநிலை அதிகப்படியாக பெருகி அது நம்முடைய உள்ளங்கையிலிருந்து உச்சந்தலை வரை தனக்கான வெப்பநிலை கொண்டு வரும். அதுக்கு அடுத்து படக்கூடிய விஷயம், நேராக இந்த கையை நீட்டி தன்னுடைய சுவாசத்தை நன்கு இழுத்து.